ரைட் வணக்கம் நான் டாக்டர் அக்ஷனா இன்றைக்கி எங்களோட சுயேட்சை வந்து மொத்தம் பதினாறில் பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம் நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறது தடை செய்திருக்கிறோம் ஸோ கதைக்கு தடை செய்யலை கதைக்கலாம் ஆனால் அதை ஒளிபரப்பிடா என்று சொல்லியிருக்கிறோம் அதுவும் முறவையில் ஊராட்சிவத் தேர்தலில் திட்டப்பட்ட செய்தவையில் தான் அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ண படுற எனக்கு வெட்டி கிடைக்கும் நான் நினைக்கிறேன் அப்படி இல்லாட்டிலும் யாராவது தமிழ் கட்சியோடு சேர்ந்து தொடர்பாக இல்லையா இப்போ நான் எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன் யாரோடையுமே பேசல கயந்திரமார் பொன்னம்பளம வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர் யாரோடையுமே பேசல தச்சமே ஏதாவது ஒரு கட்சி வடிவாக வண்டு எங்களை விட நல்லா வந்துச்சு அவைக்கு அவை ஆட்சி அமைக்க எல்லாரும் நிலமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன் எந்த தமிழ் கட்சியாக இருந்தோம் என்பிபி அல்ல எந்த தமிழ் கட்சியா இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இலாட்டி என்னுடைய கண்டெஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை உண்டு என்னுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன் அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அவை உதவி செய்யணும் என்ற நம்பிக்கை எனக்கு ஓ இல்லையா இப்போ ஒன்றுமே தாக்கல் செய்யல யாழ்ப்பாணத்தில் பயனேழுல பதினொன்று தாக்கல் செய்திருக்கிறான் மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகாமண்ட் ஒரு நான் நாங்கள் டைம் கொஞ்சம் காணாமல் போயிருப்போம் நான் காசு ஒன்றும் இருக்கையில் முந்திராத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கட்டினான் பவுனியா வந்து அஞ்சில் நாலு கட்டியிருக்கிறோம் இருக்கிறோம் நாலில் மூன்று கட்டி இருக்கிறோம் பின்னொச்சி மூன்றுல ரெண்டு காட்டி இருக்கிறோம் மற்றது பூன வரைக்கும் நம்ம ஒன்று கிட கட்டுறதுக்கு அது இருபத்தி நாலு கிடக்கு மாநிலத்தில் கிழக்கு மாநிலத்தில் எப்போ திருவோணமலையில் அது வந்து கூட சகோதர மொழி பெரும்பான்மை கூட தமிழ் இடங்களை எல்லா போன்ற செய்திகளை சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைஞர்கள்